இல்லை. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். பேசிக்காக அந்த decoding invisible hands Jayaprakash brother வந்து எனக்கு நீண்ட நாள் நண்பர். பொதுவாக இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு வந்து ஓப்பன் வேர்ல்டு, யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வரப்ப நம்ம செக்யூர்டாக இருக்கிறதுன்றது நம்ம கண்ட்ரோல். ஸோ நம்ம கண்ட்ரோல்னு வரப்ப நீங்கள் உங்களோட ப்ரைவசி அண்ட் செட்டிங்ஸில் போய் பெர்மிஷன் நீங்கள் கிராண்ட் பண்ணீங்கன்னா தான் மற்றவங்க அந்த பெர்மிஷனை அவங்க உள்ளே என்ட்ரு ஆகி அதை ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ உங்களோட Privacy செட்டிங்ஸில் உங்கள் மொபைலில் எல்லாத்துலேயும் Privacy security செட்டிங்ஸில் போய் எல்லாத்தையும் நீங்கள் லிமிட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கேட்கும், கேமரா ஆக்சஸ் கொடுக்கணுமா, மைக் ஆக்சஸ் கொடுக்கணுமா, ஏதாவது அக்கௌண்ட் ஆக்சஸ் கொடுக்கணுமா அப்படின்றத கேட்கும். கேட்டுச்சுன்னா அதில் எல்லாத்தையும் நீங்கள் லிமிட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்களோட எந்த ஆப்பாக இருந்தாலும் அது இன்னொரு ஆப்போட இன்டர்ஃபேஸ் பண்ணுறப்ப அந்த ஆப்பை இன்டர்ஃபேஸ் பண்ணுறதுக்கு அதுக்கும் பெர்மிஷன் தேவை. பெர்மிஷன் கொடுக்குறப்ப சப்போஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோ இல்லை ஏதாவது உங்களோட மணி ரிலேட்டடான ஏதாவது மொபைல் ஆப் இருந்ததுன்னா, ஜிபே மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது பெர்மிஷன் கேட்கும். சம்டைம்ஸ் டிஃபால்ட் settings இருக்குது. இப்போ என்னோட மொபைலில் என்னோட மொபைல் பேங்கிங் ஆப் ஒன்று இருக்குது. அந்த மொபைல் பேங்கிங் ஆப்பில் நான் எங்கேயாவது ஒரு பிஓஎஸ் சென்டரில் போய் நான் ஏதாவது என்னோட கார்டு ஆக்சஸ் பண்ணாலும் சரி, ஏதாவது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அது உடனே ஒரு லிமிட் செட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 1000 ருபீஸ்க்கு மேலே அது உடனே என்ன பண்ணும், டிக்ளைன்டு வந்துடும். கார்டாக இருந்தாலும் சரி, என்னோட மொபைல் ஆப்பில் பண்ணாலும் சரி, டிக்ளைன்டுன்னு வந்துடும். டிக்ளைன்டுன்னு வந்ததுக்கப்புறம் it says that உங்களுக்கு பெர்மிஷன் டிஃபால்ட்டாக இல்லை அப்படின்னு. அதில் அந்த மாதிரி லிமிட் எல்லாம் செட் பண்ணி வைக்கிறதுக்கான உங்கள் சைடில் உங்களோட ஆப்ஷன். நீங்கள் உங்கள் மொபைலை நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி, தேர்ட் பார்ட்டி ஆப்பில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஆப்பில் இருக்க செக்யூரிட்டி settings எல்லாத்தையும் நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுக்கணும். அப்படி நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் செக்யூர்டாக இருப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா ஸ்பேமும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த உலகத்தில் நம்மளை அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வார்த்தை மூலியமாகவும் படங்கள் மூலியமாகவும் இல்லைன்னா ஏதாவது கண்டென்ட் மூலியமாகவும். யூஸ்வலாக வார்த்தைகள் வரப்ப டியர்னு உங்கள் பேரை நீங்கள் என்ன சோசியல் மீடியாவில் உங்கள் பேரை கொடுத்துருக்கீங்களோ அந்த பேர் தான் டியர்னு வரும். ஃபேஸ்புக்கில் நிறைய சூடோ அக்கௌண்ட்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. நான் கூட டிபியில் என்ன பண்ணுவேன்னா, யூஸ்வலாக நான் திரும்ப சொல்கிறேன், உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட அக்கௌண்ட்டை சூடோ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவாங்க. உங்கள் அக்கௌண்ட் ஹேக் பண்ணியிருக்க மாட்டாங்க, பட் சூடோ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவாங்க. உங்கள் படத்தை வச்சு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ல, அதுவும் கரெக்டாக 11 மணிக்கு மேலே ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வரப்ப இது நான் சொல்றது எல்லாருக்கும் நடக்கிற இன்ஸ்டன்ஸ். இது வந்து நீங்க நினைக்காதீங்க இது மேல இருக்கவங்க அதிகாரிங்க இவங்களுக்கெல்லாம் நடக்காது, எல்லாருக்குமே நடக்கக்கூடிய காமனான இன்ஸ்டன்ஸ். ஸ்பாம் இந்த மாதிரி சியூடோ அக்கௌண்ட்ல உங்களோட இப்போ என்னோட மொபைல்ல என்னோட வாட்ஸ்அப்ல என்னோட போட்டோ வச்சு ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா, ஓ சாரே கேட்கிறாரு, அவருக்கு கஷ்டம் போல இருக்கு, 10,000 ரூபா கேட்பேனா 20,000 ரூபா கேட்கணும்னா அப்ப தோணாது. 11 மணிக்கு ஏதோ கஷ்டம் போல இருக்கு அப்படின்னு அமுச்சு விட்டதுக்கு அப்புறமா யாராவது ஒருத்தவங்க சார் நீங்க சொன்ன மாதிரி நான் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் நான் இல்லையே தம்பி, நான் கேட்கலையே தம்பி, கேட்டிருக்கலாமே அப்படின்னு. இப்படிதான் என்ன ஆச்சு, சதீஷ்னு ஒரு தம்பி, அந்த தம்பி என்ன பண்ணாருன்னா டியர் டியர் நந்தா அப்படின்னு ஒரு மெசேஜ், அந்த டியர் சதீஷ்னு அவரு மெசேஜ் வந்துச்சு. அவரு சப்சிக்வெண்டா இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இது வந்து என்னோட சியூடோ அக்கௌண்ட்ல இருந்து எஃபி அக்கௌண்ட்டோ வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டோ கண்டுபிடிச்சாரு. எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்றத சொல்லிடுறேன். வழக்கமா அந்த தம்பியை கூப்பிடுறப்ப நான் வந்து அவரை தம்பின்னு சொல்லுவேன், பேர் சொல்லி கூட சொல்றது இல்லை. எப்படி இருக்கீங்க தம்பி, தம்பி வணக்கம் சொல்லுவேன். இது என்ன சார் வந்து dear Satheesan he sending message, dear Satheesan. அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா டியர் சதீஷ்னு வந்த உடனே கொஞ்சம் ப்ராம்ப்ட் ஆகி அவர் இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சார். ஏன்னா he started interacting and அந்த மொபைல் நம்பர் இது எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணாருன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டாரு, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்ராக்ஷன். அப்புறம் மெசேஜ் வருது, இந்த மாதிரி நான் ரொம்ப அவசரமா இருக்கிறேன், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன், எங்க அம்மாவுக்கு முடியல, ஒரு 20,000 ரூபாய். அப்ப உஷாராயிட்டாரு. அண்ணன் இந்த மாதிரி அவர் தம்பி தான் சொல்லுவாரு, நானும் அவர் அண்ணன் தான் சொல்லுவேன். அந்த அண்ணன் அவர் வந்து அக்னாலேஜ் பண்ணவும் இல்லை, அந்த ஸ்பேம் அந்த சியூடோ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணவர் அண்ணனையும் அக்னாலேஜ் பண்ணல, தம்பியும் அவர் அட்ரஸ் பண்ணல. ஸோ இப்படி கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கிறப்ப உங்களோட அது என்னன்னா என்னோட போட்டோ இருந்ததுனால அந்த போட்டோ வச்சுதான் அவரு ஓகே நான் அப்படின்னு நிறைய பேர் ஏமாந்தோம். ஸோ அதனால யூஸ்வலா டிபியில வாட்ஸ்அப் டிபியில உங்க போட்டோ வைக்கிறத நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that photo இல்லாம வர மெசேஜ்ல மற்றவங்க இன்ட்ராக்ட் பண்றப்ப நீங்க தானா அப்படின்றத என்ஷூர் பண்ணுவாங்க. நாம என்ன பண்றோம், அட்ராக்டிவான ஏதாவது ஒரு டிபி, பாப்புலர் டிபி ஏதாவது ஒன்று வச்சுக்கிறோம். அதை வச்சு மற்றவங்க சியூடோ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி உங்க நேம்ல அவங்க பணத்தை ஆட்டைய போடுறத நிறைய இருக்கு. ஸோ அதனால இதை அவாய்ட் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் வரப்ப இன்னைக்கு எல்லாரும் பெருசா ஏமாறுது. நீங்க உங்களுடைய பண பரிவர்த்தனை தான். உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருந்தாலும் அவங்களுக்கு பாதரேஷன் இல்லை. இது ஏன்னா நிறைய விஷயங்கள்ல என்னோட க்ளோஸ் சர்க்கிள் நிறைய பேர், அதுவும் எஸ்பெஷலி ஸ்பாம் மெசேஜ்ல அது அதே மாதிரி பேங்க் நேம்லேயே இருக்கும்.
அதே மாதிரி பேங்க் நேம்ல இருக்கிறப்ப ஈவன் எஸ்எம்எஸும் அதே மாதிரி பேங்க் நேம்லேயே இருக்கும். இருக்கு அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை நீங்க ஆத்தென்டிகேட் பண்ணாம எந்த ஹைப்பர் லிங்கையும் நீங்க ஓபன் பண்ணக்கூடாது. அதுவும் எஸ்பெஷலி ஃபெஸ்டிவல் டைம்ல, தீபாவளி டைம்ல, நியூ இயர் டைம்ல, கிறிஸ்மஸ் டைம்ல உங்க நேம் போட்டு இதை ஓபன் பண்ணா அட்ராக்டிவான ஒரு மெசேஜ் வரும் அப்படின்னு அந்த ஹைப்பர் லிங்கை தொட்ட உடனே அது நிச்சயமா உங்க பேரை சொல்லி தான் அது புஷ்பானம் விடும், இதெல்லாம் விடும். நீங்க உங்களுக்கும் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது உங்களோட டேட்டா பேஸோட ரூட்டுக்கு போய் உங்களோட அக்கௌண்ட் எல்லாத்தையும் அது வந்து ஸ்டீல் பண்ணி உங்களுக்கு தெரியாம உங்களுக்கு உங்க அக்கௌண்ட்ல இருந்து அது ப்ராம்ப்ட் மெசேஜ் உங்களோட அக்கௌண்ட்ல இருக்க எல்லாருக்கும் போக ஆரம்பிச்சிடும். அவங்களும் ஓ இந்த மாதிரி நந்தகுமார் அனுப்பிச்சிருக்கிறாரு, இந்த தீபாவளி மெசேஜ்ல ஓப்பன் பண்ணா புஷ்ன்னு வரும், நம்ம பேரோட புஷ்ன்னு வரும் அப்படின்னு நம்மளும் ஓப்பன் பண்ணுவோம். நம்ம அக்கௌண்ட்லும் இருக்கிற அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் அது ஸ்பேம்ல ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ இதெல்லாமே காமன் நடக்கிற விஷயங்கள். ஏதாவது ஒன்று ஃப்ரீன்னு வர்றப்ப ஆத்தென்டிகேட் பண்ணிக்கோங்க. ஹைப்பர் லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. ஹைப்பர் லிங்கை செக் பண்ணி அதை தொடறதுக்கு முன்னாடி உங்களுடைய பின்விளைவுகள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே எல்லா ஸ்பேமும் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். எல்லா ஸ்பேமும் வார்த்தைகள்ல டியர் உங்க பேரு, உங்க பேர் நீங்க சோசியல் நெட்வொர்க்கிங்ல எப்படி வச்சிருப்பீங்களோ அப்படிதான் இருக்கும். அது ஆக்சுவலா நான் சப்போஸ் நந்தான்னு வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், டியர் நந்தான் தான் சொல்லும், டியர் நந்தகுமார் சொல்லாது. It always says dear Nanda, how are you, I am finding that you are attractive. நீங்க உங்களை பார்த்தா வந்து ரொம்ப நல்லவரா தெரியுறீங்க, எனக்கு நிறைய சொத்து இருக்கு, இந்த சொத்தை உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், காசு நிறைய வச்சிருக்கேன் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு வரப்ப டியர் நந்தான் தான் சொல்லும். ஏன்னா என்னோட சோசியல் நெட்வொர்க்கிங்ல நந்தா அப்படின்னு இருக்கும், அது ஃபர்ஸ்ட் நேம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் நேம் அப்படியே தூக்கி டியர் நந்தா அப்படின்னு அது டியர்ன்ற வார்த்தையை போட்டு தான் வரும். நான் என் ஃப்ரெண்டு இன்னொருத்தர் இருக்கான், டேய் மச்சி அப்படின்னா, என்னடா அப்படின்னா, மச்சி எனக்கு இன்கம் டேக்ஸ்ல ஒரு ரீஃபண்ட் இருக்கு, அதை எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், நீ எப்படா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் டீடைல்ஸ்லாம் அனுப்புடா அப்படின்னு. நான் எங்க மச்சி ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணேன், ஏதோ ஒரு மெசேஜ் வந்துச்சு இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ்ல இருந்து ரீஃபண்ட், அதை நீ வாங்கி கொடுத்துட்டு நான் வேணா ரிட்டர்ன் ஃபைல் பண்றது. ஒரு விஷயத்த நீங்க அதுல ப்ராசஸ்ல இன்வால்வ் பண்ணாமே உங்களுக்கு அமௌண்ட் பெண்டிங் இருக்கு அப்படின்னு வரப்ப அதுல நீங்க எப்படி நம்பி அதுக்குள்ள போறீங்க அப்படின்றத நான் சொல்றேன். டேய் இது மடத்தனமா இருக்கு, ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாம, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாம இன்கம் டேக்ஸ்ல இருந்து எப்படா ரீஃபண்ட் வரும், தொலைச்சிரும் தொலைச்சு அப்படின்னு சொல்லி அவனை திட்டி விட்டேன். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு டிரான்சாக்ஷன்ல நீங்க உங்க அக்கௌண்டே இல்லாம உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் இது இந்த பேங்கிங் டிரான்சாக்ஷன் இருக்கு அப்படின்றத ஒரு மெசேஜ் வரப்ப, நம்மளுக்கு தான் அப்படி ஒரு கிரெடிட் கார்டு இல்ல, நம்மளுக்கு தான் அப்படி ஒரு பேங்க் அக்கௌண்ட் இல்ல. அப்படி ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, அப்படி ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலும் அந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து உங்களுக்கு மெசேஜ் வருது அப்படின்னா நார்மலா வர மெசேஜ் எல்லாமே வார்னிங் மெசேஜ் தான் வரும்.
டிரான்சாக்ஷன் மெசேஜஸ்லாம் வர்றதுன்றது டிரான்சாக்ஷன் இன்வால்வ் ஆச்சுன்னா தான். நான் ஒரு 100 ரூபா எடுத்தேன் என்னோட அக்கௌண்ட்ல இருந்து அப்படின்னா உடனே 100 ரூபா டெபிட் ஆன அந்த நோட்டு வரும், 100 ரூபா எடுத்தீங்க அப்படின்னு. கிரெடிட் யாராவது உங்களுக்கு பணம் போட்டிருந்தாங்கன்னா, 100 ரூபா போட்டிருந்தாங்கன்னா அந்த 100 ரூபா அக்கௌண்ட் அதுவும் ரெகுலரா ஒரே மெசேஜ்ல ஒரே மெசேஜ் டெலிவரி போர்ட்டல்ல தான் வரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போர்ட்டல்ல இருந்து வராது. உங்களுக்கு வார்னிங் மெசேஜ் வர்றதும் சரி, டெபிட் கிரெடிட் வர மெசேஜ் எல்லாமே ஒரே ஒரே அக்கௌண்ட்ல தான் வரும். டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்ஸ்ல அது வராது. இதுல தான் ஆன்லைனிங் கேம்ல என்னன்னா நம்மளுக்கு எல்லாமே பேராசை பெரும் நஷ்டம் சொல்றது. எதையாவது ஒண்ணுத்துல நம்மள ஆசைப்பட்டு உள்ள என்ட்ரு ஆகி என்ட்ரு ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ப்ராம்ப்ட் ஆகுறப்ப, ஏன்னா நிறைய பேர் நான் கேட்ட நிறைய பேர் ஆன்லைன் கேம்ல இனிஷியலா சம்பாதிக்கிறது நிறைய. அதுல நான் 10,000 வாங்கணும், ஓ இப்போ 10,000 கிடைச்சிருச்சு, இன்னும் ஒரு போனா 20,000 வருது, லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு கடைசியில கோடிக்கணக்கில் விட்டா நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் பர்சனலா அந்த பசங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பரிதாபமா இருக்கு. சம்டைம்ஸ் அது வந்து it is leading to extremity of life committing, because அதுல இருந்து வெளியில வர முடியாம அவங்க கூட அவங்களோட லைஃப் எண்ட் பண்றப்ப ரொம்ப மிசரபிளா இருக்கு. டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆன்லைன் கேமிங்காக இருந்தாலும் சரி, ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் ஐடென்டிட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு நீங்க க்ளோஸ் சர்க்கியூட்டா வச்சுக்கோங்க, க்ளோஸ்ட் நெட்ஒர்க்காக வச்சுக்கோங்க, ரொம்ப லிமிட்டா வச்சுக்கோங்க. அதுக்காக பண்ண வேணாம்னு சொல்லல. அதை க்ளோஸ்ட் ஆத்தென்டிசிட்டியை நீங்க என்ஷூர் பண்ணாம எதுக்குள்ளேயும் சடனா ப்ராம்ப்ட் வரப்ப அந்த ப்ராம்ப்டை தட்டுனீங்கனால தொட்டிங்க கெட்டிங்க அப்படின்னு வாங்களா, இதான் வார்த்தை, தொட்டிங்க கெட்டிங்க. தெரியாத ஆளுங்களை, தெரியாத ஹைப்பர் லிங்க், தெரியாத விஷயங்களுக்கு, உங்களை ஆசையை தூண்டுற விஷயங்களுக்கு, குறிப்பா ஆசையை தூண்டுற விஷயங்கள், அது எது வேணா இருக்கலாம். அது போர்னோகிராஃபியா இருக்கலாம், கேமிங்கா இருக்கலாம், டிரான்சாக்ஷனா இருக்கலாம், உங்களுக்கான ஏதாவது லாட்ரியா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் உங்களை ப்ராம்ப்ட் பண்ணுது, கையை வைங்க, அதை தொடுங்க, தொட்டு அதை கிளைம் பண்ணுங்க அப்படின்னா நீங்க எதையோ ஒன்றத்தை இழுக்க போறீங்க அந்த கிளைம் மூலியமா அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த டீகோடிங் இன்விசிபிள் போச்சுன்னா பிரச்சனை என்ன தெரியுங்களா? டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ல எல்லாத்தையும் ஐபி அட்ரஸ் சொன்னாரு. ஐபி அட்ரஸ்ல விபிஎன் பேஸ்டா போனா ஐபி அட்ரஸ் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்கெல்லாம் வந்து முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐபி அட்ரஸ் ட்ராக்கர்லாம் இருந்தது, அது இங்கிலாந்துன்னு இருக்கும். ஆனா ஐபிஎஸ் ட்ராக் பண்ணா it goes to any country which is actually அங்க அது சைபர் கிரைம் கிடையாது. அந்த நாடுகள்ல அது சைபர் கிரைம் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபாரின் கண்ட்ரி சொல்றாங்களே, இன் சர்டன் கண்ட்ரீஸ் இந்த மாதிரியான டிஜிட்டல் ஆக்டிவிட்டி, ஆன்லைன் ஆக்டிவிட்டிலாம் சைபர் கிரைம் கிடையாது.
அந்த மாதிரியான கண்ட்ரீஸ்ல ஆரிஜினேட் ஆகுறப்ப நீங்களும் சரி கவர்மெண்ட்டும் சரி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க கதறதுலயோ கத்துறதுலயோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நீங்க செக்யூர்டா இருக்கிற வரைக்கும் உங்களோட டிரான்சாக்ஷன், ஏன்னா அது காமிக்கிற இடம் ஒன்றா இருக்கும், ஆனா அது ஆக்சுவலா ஆரிஜினேட் ஆகிறது ஒன்றா இருக்கும். இன்னொன்று இம்பர்சனைசேஷன். லேடின்னு சொல்றவங்க யாருமே லேடி கிடையாது, ஜென்ஸ்ன்னு சொல்றவங்க யாரும் ஜென்ஸ் கிடையாது. டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் ஐடென்டிட்டி வந்து 0 1 தான், புரியுதுங்களா? டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் ஐடென்டிட்டி ஆண் பெண் எல்லாம் கிடையவே கிடையாது. டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் 0 1. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 1, இல்லைன்னா உங்களுக்கு 0 ஆகிடும். இதுதான் இந்த டிஜிட்டல் டீகோடிங்கோட முக்கியமான விஷயம். So be aware of it. இது எல்லாருக்கும் நடக்கும். நான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல, இது எனக்கும் நடக்கலாம். ஆனா நான் செக்யூர்டா இல்லாத வரைக்கும், நான் என்னுடைய ஆசைக்கு அந்த அந்த லிங்கை நான் ஆக்டிவேட் பண்ற வரைக்கும் எனக்கும் நடக்கலாம். நானும் சஸ்பீஷியஸ் ஆன் the sense, நானும் ப்ரோன் தான் டிஜிட்டல் அட்டாக் எல்லாத்துக்கும். ஸோ அந்த டிஜிட்டல் அட்டாக்ல ரொம்ப ஈஸியான விஷயம், நீங்க ஏமாறாம நீங்க உஷாரா இருக்கிறதுக்கான இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். எதுவா இருந்தாலும் நான் சொல்றது, உங்களோட காலேஜ்ல இருந்து மெயில் வந்தா கூட, இப்ப ரீசெண்டா எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, அவங்க பாஸ் கிட்ட இருந்து மெசேஜ் வந்தது, அவங்க காலேஜ் டீச்சர் கிட்ட இருந்து மெசேஜ் வந்துச்சு, இமெயில் வருது, மெசேஜ் வருது, வாட்ஸ்அப் மெசேஜ் வருது. டீச்சர் சொல்றாங்க அப்படின்றதுக்காக இன்ஸ்ட்ரக்ஷன் கேரி அவுட் பண்றாங்க. கேரி அவுட் பண்ணி கடைசியில ட்ராப்ல மாட்டிக்கிறாங்க. பாஸ் சொன்னாரேன்றதுக்காக கேரி அவுட் பண்றாங்க. கடைசியில அது பாஸ் இல்ல, கடைசியில டீச்சர் இல்ல. உங்க டீச்சர் மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா உங்க டீச்சர்கிட்ட கேளுங்க, நீங்க அனுப்பிச்ச மெசேஜா அப்படி. உங்க டீச்சர் டேரக்டா ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்க டீச்சர் மெயில் அனுப்பிச்சாங்கன்னா உங்க டீச்சர்கிட்ட கேளுங்க, ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணோம், டைம் ஆயிடுச்சு, ஏன் பண்ணல இந்த டேட்குள்ள அப்படின்னு கேட்டாங்கன்னா கேளுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஐடென்டிட்டில இருந்து வந்துச்சுன்னா நீங்க உஷாரா இருக்கணும். உங்க தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து, தெரியாதவங்க கிட்ட இருந்து வந்துச்சுன்னா நீங்களே உஷாரா இருப்பீங்க. உங்க தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வந்துச்சுன்னா நீங்க எப்பவுமே உஷாரா இருக்கணும். உங்க தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தா உஷாரா இருக்கணும். மெசேஜ் வந்துச்சுன்னா, அதுவும் டிமாண்ட் பண்ற மெசேஜா இருந்ததுன்னா, கொடுங்க, போடுங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கணும் அப்படின்னு மெசேஜ் வந்துச்சுன்னா அந்த இடங்கள்லாம் நீங்க உஷாரா இருக்க வேண்டிய இடங்கள். இதான் அந்த மெசேஜ். இந்த மெசேஜ் இந்த டீகோடிங் கான்ஃபரன்ஸ் நேஷனல் செமினார் மூலியமா உங்களுக்கு நான் தமிழ்ல சொல்றதுக்கான காரணம் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. ஏன்னா இது என்ன உங்களுக்கு தான் இது ஆக்சுவலா நேஷனல் லெவல்ல இதுக்குன்னே ஆர்கனைஸ்டா இருக்கு. ஆர்கனைஸ்டு டிஜிட்டல் கிரைம் நிறைய இருக்கு. நீங்க போய் கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா that's again லேயர்ஸ்ல நிறைய கிரியேட் பண்றாங்க. நீங்க கிரியேட் பண்ண லேயர்ஸ்ல அந்த ட்ராப்ல மாட்டிக்கிட்டா we are lost. அவ்வளோ லேயர்ஸ். யாரையும் டிஜிட்டலா ட்ரேஸ் பண்றது கூட டஃப். தோ 1930 ஆன்லைன் ரெமெடி இருந்தா கூட, ரெட்ரஸல் இருந்தா கூட அவங்களுக்கும் நிறைய வேலை இருக்கு. புரியுதுங்களா? நிறைய வேலை இருக்கு ரிட்ரீவ் பண்றதுக்கும் ரெஸ்டோர் பண்றதுக்கும். ஸோ அதனால ட்ராப்ல இல்லாம இருக்கிறது நல்லது, அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது, அலர்ட்டா இருக்கிறது நல்லது. Thank you, all the best.